அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் kaytechsolar. நாங்கள் இன்னைக்கு எங்கே இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம்னா, மதுரை மாவட்டம் மெடம்பூருங்கிற ஒரு கிராமத்தில் தான் ஒரு கஸ்டமருக்கு 2 கிலோவாட் ஆன்கிரிட் சிஸ்டம் அமைச்சு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு என்னன்னா, இப்போ இன்ஸ்டாலேஷன் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிட்டு, இது வந்து அரசு மானியத்துடன் நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் 2 கிலோவாட்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி அரசு மானியத்துடன் ஆன்கிரிட் சிஸ்டம் அமைக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கால் பண்ணுங்க. நீங்கள் இபி பணம் அதிகமாக வருதுங்கிற கவலையே வேண்டாம். நாங்கள் இருக்கோம் உங்களுக்காக. உங்களுக்கு குறைஞ்ச செலவில் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களுடைய மேற்கூரையில் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, மேற்கூரையாக இருந்தாலும் சரி. இந்த கஸ்டமருக்கு பாருங்க, நாங்கள் மேற்கூரையில தான் அமைச்சு கொடுத்துருக்கோம். அடுத்து இபி ஆஃபீஸ் அங்கே எங்கேயும் நீங்கள் அலைய தேவையில்லை. எங்கள் ஆஃபீஸே எல்லாமே சரி பண்ணி நெட் மீட்ரு எல்லாமே ஒரு 10 நாளில் அரேஞ்ச் பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அமைக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டலு இல்லைன்னா பெரிய கம்பெனி, இந்த மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு கரண்ட் பில்லு, இபி பில்லு அதிகமாக வருதுன்னா நீங்கள் கவலைப்படணுங்கிற தேவையில்லை. kaytechsolar ஆகிய எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.